வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, குறுவை பட்டத்துல உரம் மேலாண்மை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த போகத்துல பயிர் பண்ற விவசாயிகள் வந்து என்னென்ன உரங்கள் போடணும், எவ்வளவு அளவு போடணும். இப்ப தற்போது பாத்தீங்கன்னா வெயிலோட தாக்கங்கள் அதிகமா இருக்கு. இதுக்கு வந்து பயிர்கள் டக்குன்னு வேர் பிடிச்சி கிளம்புற மாதிரி என்னென்ன உரங்கள் போடணும். அடுத்தது வந்து முக்கியமா வந்து பாசம் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கோம். நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த பாசம் பிடிச்சிட்டு வந்து பயிர் கிளம்பாது, அந்த பாசங்கள் போட்டு மூடிட்டு அப்படியே பயிர் உட்கார்ந்தபடியே இருக்கும். இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும், என்னென்ன உரங்கள் என்னென்ன பருவத்துல கொடுக்கணும் அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். முக்கியமா வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நீங்க களைக்கொல்லியில இருந்து கடைசியா பூ வரும்போது வரையும் கொடுக்குற உரங்களோட செலவு எவ்வளவு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி நூத்தி ஐம்பது ஆறாயிரத்தி இரநூறு ரூபாய்க்குள்ள வரும். மினிமம் வந்து ஆறாயிரம் ரூபாய்க்குள்ள வந்து ஒரு ஏக்கருக்கு உண்டான உரச்செலவு வந்து முடிச்சிடலாம். அது என்னென்ன உரங்கள் கொடுக்கணும், அந்த உரங்கள் கொடுக்கறது எல்லாமே பாத்தீங்கன்னா பயிரோட வளர்ச்சியா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே ஏற்ற மாதிரி உரங்களா இருக்கணும். அந்த மாதிரி உரங்கள் பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த குறுவை பட்டத்துல பாத்தீங்கன்னா தற்போது வெயிலோட தாக்கங்கள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. நிறைய விவசாயிகள் நடவு நட்டவங்களோட வயல்கள்ல பாத்தீங்கன்னா பாசம் வந்து அதிகமா இருக்கு. நம்ம இப்ப மேக்சிமம் சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடி உரம் போடாதீங்க, மேலே உரம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஒவ்வொரு பயிர்லையுமே பாத்தீங்கன்னா நெல்லுல வந்து அடி உரம் போடாம மேலே உரம் கொடுங்க. ஏன்னா அடியில போடுற உரங்கள்னால இன்னும் வந்து பாசங்கள் அதிகமாக தான் ஆகும், பாசம் பிடிக்க ஆரம்பிக்கும், பயிர் உட்கார ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த மேலே கொடுக்கக்கூடிய உரங்கள் என்னென்ன அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். முதல்ல வந்து களைக்கொல்லி கண்டிப்பா வந்து போட்டுருங்க. ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து ஆட்கள் பற்றாக்குறை நிறைய இருக்கு. சரியான ஆட்கள் வந்து கிடைக்கிறது இல்லை. சரியான நேரத்துல வந்து நமக்கு ஆட்கள் கிடைக்காதனால நம்ம வந்து அதுவே வந்து நமக்கு மகசூல் குறையிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால முடிஞ்ச அளவு வந்து களைக்கொல்லி போட பாருங்க. நீங்க என்ன விதமான களைக்கொல்லி போடலாம் அப்படிங்கிறத சொல்றேன். இதில் உங்களுக்கு வந்து எது நல்லா இருக்குமோ அந்த களைக்கொல்லியை வாங்கி பயன்படுத்துங்க. முதல்ல வந்து நடவு நட்டு ஒரு மூணு டு அஞ்சு நாளைக்குள்ள வந்து களைக்கொல்லி போட்டுருங்க. அது என்ன களைக்கொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவுன்சில் ஆக்டிவ் ஒரு ஏக்கருக்கு வந்து நாற்பத்தஞ்சு கிராம், அது கூட வந்து ஜிங்க் சல்பேட் வந்து ஒரு ஏக்கருக்கு பத்து கிலோ, அது கூட மணல் வந்து ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு கிலோ. இது வந்து நடவு நட்டு ஒரு மூணு டு அஞ்சு நாளைக்குள்ள போட்டுருங்க. இதோட விலை எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவுன்சில் ஆக்டிவ் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நாற்பத்தஞ்சு கிராம் அறுநூறுவா வரும். அது கூட வந்து ஜிங்க் சல்பேட் பத்து கிலோ வந்து நானூறுரூவா வரும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு ஆயிரம் ரூபா வரும். இதே இது வந்து இன்னொரு விதமான களைக்கொல்லி இருக்கு. பைரோசல்ஃபுரான் எத்தைல் வந்து பத்து பர்சன்டேஜ்ல வரும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு எண்பது கிராம். இது கூட வந்து பெட்ரிலாக்ளோர் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து கால் லிட்டர். இது ரெண்டும் சேர்த்து ஒரு பதினஞ்சு கிலோ மணல்ல கலந்துட்டு லைட்டாக தண்ணியில கரைச்சி மணல்ல கலந்துட்டு இது கூட வந்து பத்து கிலோ ஜிங்க் சல்பேட் இதை கலந்து வந்து மேக்சிமம் இந்த களைக்கொல்லி போடுறதுனா ரெண்டாவது களைக்கொல்லி போடுறோம்னா நடவு நட்டு மூணு நாளைக்குள்ளேயே போட்டுருங்க. ரெண்டுல இருந்து மூணு நாளைக்கு உள்ளே போட்டுருங்க. போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து களைகள் வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இதோட விலை எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிங்க் சல்பேட்டோட சேர்த்து இதோட விலை வந்து ஒரு ஏக்கருக்கு எட்நூறுரூவா வரும்.
இப்போ இந்த ரெண்டு விதமான களைக்கொல்லியில நீங்க எது வேணாலும் பயன்படுத்தலாம். மேலே இருக்க களைக்கொல்லி பயன்படுத்தினாலும் பயன்படுத்தலாம், இல்லை கீழே இருக்க களைக்கொல்லி. ஏன் இது ரெண்டு இது சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விவசாயிகள் வந்து கோடையில வந்து கவுன்சில் ஆக்டிவ் போட்டால் பயிர் உட்காருதுங்கிறாங்க, பயிர் லைட்டாக வந்து இதாகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அந்த மண்ணோட தன்மை இல்லை வந்து அந்த தண்ணியோட தன்மைக்கு இந்த வெயிலோட கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில ஏரியாக்களில் பயிர் உட்காருது அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி விவசாயிகள் வந்து கீழே இருக்க மருந்தை போடுங்க. இது வந்து உங்களுக்கு பயிர் உட்கார்றது அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. பைரோசல்ஃபுரான் அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு வந்து urea குரூப்பை சேர்ந்த களைக்கொல்லி, கொஞ்சம் டக்குன்னு அதுவே பச்சை கட்டி வரும். பெட்ரிலா குளோருங்கிறது வந்து கொஞ்சம் கம்மியான பர்சன்டேஜ்ல அந்த பில்லு இதுகளுக்கெல்லாம் கேட்குற மாதிரி போடுறோம். அது கூட ஜிங்க் சல்பேட்டு சேர்த்து போடுறதுனால ஓரளவுக்கு வந்து பயிர் டக்குன்னு கிளம்பிடும். அது அளவுக்கு வந்து உட்காருது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த களைக்கொல்லி வந்து அந்த அளவுக்கு பெருசாக உட்காராது, எல்லா விதமான களைக்குமே கேட்கும். இந்த ரெண்டு விதமான களைக்கொல்லி போடும்போது உங்க வயல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போடும் போதும் வயல்ல வந்து மேடு தெரியாத அளவுக்கு தண்ணி இருக்கணும். போட்டு வந்து ஒரு வாரம் பத்து நாளைக்கு வந்து கண்டிப்பா வந்து வயல்ல மேடு தெரியாத அளவுக்கு தண்ணி வச்சிருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த ரெண்டு விதமான களைக்கொல்லியுமே வேலை செய்யும். அதனால வந்து கண்டிப்பா வந்து மேடு தெரியாத அளவுக்கு தண்ணி வச்சு அதுக்கப்புறம் இந்த களைக்கொல்லியை போடுங்க. போட்டும் கண்டிப்பாக சார் தண்ணி வச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய அளவில் வந்து களைகள் வந்து முளைச்சு வராது. இது ரெண்டுல வந்து நீங்க எது வேணாலும் வாங்கி பயன்படுத்துங்க. அடுத்தது வந்து முதல் உரம். இது ரொம்ப முக்கியமானது. இது வந்து எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டுல இருந்து பதினஞ்சாம் நாள் நீங்க களைக்கொல்லி போட்டு ஒரு வாரம் கழிச்சு வந்து இந்த உரங்கள் கொடுக்கலாம். இது என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு மூட்டை, அது கூட வந்து urea வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து இருபத்தஞ்சு கிலோ, அது கூட வந்து potassium humite தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜில் வரும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு அரை கிலோ. அது கூட வந்து வெட்டபிள் சல்ஃபர் வந்து நைன்டி பர்சன்டேஜில் வரும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு மூணு கிலோ. இது எல்லாமே கலந்து கொடுங்க. ஆரம்ப நிலையில பயிர் வேர் பிடிக்கிறதா இருக்கட்டும், அந்த பாசங்களை கிளச்சி விடுறதா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். அந்த வெட்டபிள் சல்ஃபர் வந்து பாசத்தையும் கிளச்சி விட்டுரும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து அந்த கலர் நிலமா இருக்கிறது, தண்ணி கொஞ்சம் உப்பு தண்ணியா இருக்கிறது, அதுல கொஞ்சம் பயிர் கிளம்பாம இருக்கிறது, அதுக்கெல்லாம் வந்து இந்த சல்ஃபர் போடுறது வந்து டக்குன்னு வந்து பயிர் வந்து கிளம்பி வரும். பயிர் உட்கார்றது அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. இது ரெண்டும் கலந்து கொடுத்தீங்கன்னாவே, இந்த உரத்து கூட கலந்து கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து இந்த கோடப்பட்டத்துக்கு வந்து நல்லா ரிசல்ட் இருக்கும். இது பார்த்ததுனால சொல்றேன். ஏன்னா வந்து தேவையில்லாம கொண்டே குருணையா அது இதுன்னு கொண்டே கொட்டுறதெல்லாம் வேர் பிடிச்சதுக்கு அப்புறம் பண்றது. இப்ப நம்ம இது கொடுக்கறது வந்து கோடையில வந்து வேர் பிடிக்கிறதுக்காண்டி கொடுக்குற உரங்கள். இதோட செலவு எவ்வளவு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல் உரத்தோட செலவு வந்து மொத்தமா வந்து ஆயிரத்தி அறுநூறு ரூபா வரும் ஒரு ஏக்கருக்கு வந்து. அடுத்தது வந்து இரண்டாம் உரம். இது என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து எவ்வளவு நாள்ல கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மினிமம் வந்து இருபத்தஞ்சுல இருந்து முப்பதாவது நாள். இந்த டயத்துல வந்து கண்டிப்பா வந்து களை மிதிக்க சொல்லுங்க. களையே இல்லைனாலும் ஆட்களை விட்டு சும்மாவது நடக்க சொல்லுங்க. நடக்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த உரத்தை கொடுங்க. கண்டிப்பா வந்து உங்க பயிர் பனைக்கும். பனைக்கலைன்னா ஏன்னு கேளுங்க. சும்மா வந்து எதுவுமே பண்ணாம களை இல்லை அப்படின்னு சொல்லி திரும்ப கொண்டே உரத்தை கொண்டே கொட்டினீங்கன்னா கண்டிப்பாக வந்து பயிர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால வந்து லைட்டாக மிதிச்சு விட்டு மண்ணுகள்லாம் டிஸ்டர்ப் பண்ணி பயிரெல்லாம் அப்படியே லைட்டாக இது பண்ணி விட்டு தொந்தரவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த உரத்தை கொடுங்க. உங்கள் பயிர் நல்லா பனைச்சு வரும், நல்லா மகசூல் எடுக்கலாம். இதெல்லாம் வந்து பயிருக்கு வந்து இடையில செய்யக்கூடிய வேலைகள். இதெல்லாம் பண்ணாதான் வந்து பயிர் வந்து பனைக்கும், நமக்கு வந்து நல்லா மகசூல் கிடைக்கும். இந்த டயத்துல வந்து களைகள் லைட்டாக மிதிச்சு விட்டு என்ன உரங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஒன்றரைல இருந்து ரெண்டு மூட்டை, urea வந்து அரை மூட்டை, அது கூட வந்து fipronil குருணை அஞ்சு கிலோ, அது கூட வந்து சிஎம்எஸ் கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபேட் இது வந்து ஒரு ஏக்கருக்கு அரை மூட்டை. இது எல்லாமே கலந்து கொடுக்கலாம். இது எல்லாமே கலந்து கொடுத்தீங்கன்னாவே பயிர் பனைக்கிறதா இருக்கட்டும், பயிரில் வர்ற நூற்புழுக்களோட பாதிக்கலா பாதிப்புகளாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வர்ற சின்ன சின்ன குருத்து பூச்சிகள் பூச்சிகளோட பாதிப்புகள் இது எல்லாத்துக்குமே கேட்கும். மைக்ரோ நியூட்ரியன்ட் கொடுக்கறதுனால பயிர்கள் வந்து உட்காராம இந்த நுண்ணூட்ட சத்துக்கள் பற்றாக்குறையினால மஞ்சள் ஆகிற இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவுமே வராது, பயிர் டக்குன்னு கிளம்பும். இரண்டாம் உரத்தோட செலவு எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். ரெண்டு மூட்டை சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் கனெக்ட் பண்ணி போட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இதே ஒன்றரை மூட்டை அந்த மாதிரி கனெக்ட் பண்ணி போட்டீங்கன்னா இதில் வந்து ஒரு முந்நூற்றி முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபாய்க்குள்ள வந்து கண்டிப்பாக குறையும். இன்னும் வந்து உங்களுக்கு செலவு கண்டிப்பாக கம்மியாகும். ஆனால் இந்த அளவில் கொடுத்தாலே போதும். அதிகமாக உரங்களை கொண்டே கொட்டணும் அப்படிங்கிறதுல நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, உரங்கள் வந்து ஃபேக்டம்பாசி டிஏபி அந்த மாதிரி கொண்டே வாரி கொண்டே கொட்டினா தான் நமக்கு வந்து மகசூல் அப்படியே மூட்டை மூட்டையாக வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் இல்லை. நீங்கள் கொடுக்கக்கூடிய உரங்கள் என்ன வேலை செய்யும், எப்படி பண்ணும் அப்படிங்கிற புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உரங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செலவும் குறையும், நல்ல மகசூலும் எடுக்கலாம். அதுக்கு அடுத்து வந்து பூ பூக்கிற தருணம். இந்த பருவத்தில் வந்து என்ன உரங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட ஸ்டேஜ் எப்படின்னா எண்பத்தஞ்சுலேருந்து தொண்ணூறு நாள் தண்டு உருள்ற ஸ்டேஜில் வந்து இந்த உரங்கள் கொடுங்க. இது என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ammonium sulphate அல்லது அமோனியம் குளோரைட் ஒரு ஏக்கருக்கு வந்து அரை மூட்டை, அது கூட வந்து potas potas வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது கிலோ, இது ரெண்டும் சேர்த்து கொடுத்தாலே போதும். உங்களுக்கு வந்து இந்த கடைசி கட்டத்தில் வந்து பூ வரும்போது வந்து பொட்டாசத்து கண்டிப்பாக தேவை. அதனால இது ரெண்டும் சேர்த்து கொடுங்க. பூ வந்து ஒத்தா வெளியில வர்றது, ஒத்தாப்புல வெளியில வர்றது, இது எல்லாத்துக்குமே வந்து இந்த அமோனியம் சல்ஃபேட்டும் பொட்டாசியம் வந்து ரொம்ப முக்கியமானது. இதோட விலை வந்து கடைசியாக வந்து ஒரு ஏக்கருக்கு பூவுக்கு போடுற உரங்களோட செலவு வந்து ஆயிரத்தி நூறுரூவா வரும். இப்போ நம்ம சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா விலையும் சொல்லியிருப்போம், என்ன உரங்கள் போடணும், எவ்வளோ அளவு போடணும், அது என்ன வேலை செய்யும் அப்படிங்கிறத சொல்லியிருப்போம். இதில் வந்து நீங்கள் கிடைக்கிற உரங்கள் வந்து கண்டிப்பாக வந்து முன்கூட்டியே வாங்கி வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு அந்த டயத்தில் கிடைக்காம கூட போகலாம். அதனால் வந்து இந்த உரங்கள் போடுறத போட்டாலே போகிறோம். இந்த உரங்களில் வந்து உங்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே வந்து இந்த உரங்களில் கிடைச்சிரும். இந்த நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து நம்ம சொல்லலையே அப்படின்னு நினச்சோம்னா அது வந்து நம்ம ஸ்ப்ரேயிங்லேயே கொடுத்துக்கலாம். அதனால வந்து இது கூட கலந்து போடலைன்னா நம்ம ஸ்ப்ரேயிங்கில் கொடுத்து அதை வந்து சரி பண்ணிக்கலாம். நம்ம சொன்ன மாதிரி இந்த உரங்களோட செலவுகள் எல்லாமே எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா வரும். ஆறாயிரத்தி இரநூறுவாய்க்குள்ள வரும் ஒரு ஏக்கரோட செலவு. களைக்கொல்லியிலேருந்து நம்ம லாஸ்ட்டாக பூ வரையும் போடுற மாதிரி இருக்கு. ஆனால் சில விவசாயிகள் பார்த்தீங்கன்னா முதல்ல போடுற உரமே பார்த்தீங்கன்னா மூவாயிரரூவா நாலாயிரம் ரூபாய்க்கு வந்து கொட்ட ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்துக்கு போடுற உரம் அதுவும் வந்து ஒரு மூவாயிரரூவா நாலாயிரம் ரூபாய்க்கு வந்து உரத்தை போடுவாங்க, குருணை அது இதுன்னு சேர்த்து. அதுக்கப்புறம் கடைசியாக போடுற உரங்களையும் பார்த்தீங்கன்னா செலவு அதிகமாகிட்டே தான் போகும். ஒரு ஏக்கருக்கு உரங்களே பார்த்தீங்கன்னா பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு மேலே உரங்கள் போடும். மினிமம் வந்து பத்து பன்னெண்டு ரூபாய்க்கு கம்மி இல்லாமல் நிறைய விவசாயிகள் வந்து உரங்கள் மட்டுமே போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து இந்த அளவில் உரங்கள் போடுங்க. இதில் உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது உரங்கள் மருந்துகள் எதுவும் தேவை அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரியுற அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.